வணக்கம்ப்பா. இந்த நான்வெஜ் ஐட்டங்கள், ஒரு பருப்பு சேர்ந்த உணவுகள், பயறு சேர்ந்த உணவுகள் வந்து நம்ம நல்லா இருக்குன்னு கொஞ்சம் நிறையா சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கும்போது செரிமானமாகாமல் போயிடும். செரிமானமாகாமல் வயிற்று உப்புசம், வாயு பிரச்சனை இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும். அப்படி இருக்கிறப்ப இந்த சுக்கு, அப்புறம் பெருங்காயம், சோம்பு, ஏலக்காய் இந்த நாலு பொருளையும் அஞ்சு அஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்து கடாயில் லேசாக சூடு பண்ணுங்க, ரொம்ப வறுக்க வேண்டாம். லேசாக சூடு பண்ணி பொடிச்சு வச்சுக்கோங்க. பொடிச்சு வச்சுக்கிட்டு அந்த ஒரு மாதிரி பொறுமலாக இருக்க நேரத்தில் பொடிச்சு வச்சு நீங்கள் டப்பாவில் நல்லா காற்று போகாமல் அடைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப அரைச்சாலும் அது பவர் இருக்காது. அதனால் அளவாக வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சாறு தடவை சாப்பிட்றாப்புல வரும். அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து அந்த பொறுமை அந்த பொறுமலாக இருக்க நேரம் வாயில் ஒரு அரை ஸ்பூனோ முக்கால் ஸ்பூனோ போட்டு சுடு தண்ணி குடிச்சுங்க. நல்லா சூடாகவே குடிங்க. குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரத்தில் செரிமானமாகும், வாயு பிரச்சனை சரியாயிரும், அந்த வயிற்று பொறுமல் சரியாயிரும்ப்பா.